தமிழை உயிராகவும் உணர்வாகவும் உரிமையாகவும் வைத்திருக்கும் தமிழ் உறவு அனைவருக்கும் புரட்சி வணக்கங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பல மேடைகள், பல பேச்சாளர்கள், பல தலைவர்கள் அனைவரும் என்ன சொல்கிறாங்கன்னா, உணர்ச்சி மிகுந்த வார்த்தைகளாக நாம் தமிழர் நாம் தமிழர் என்று உரிமையாக சொல்கிறாங்க. இதை வந்து இப்போ இருக்க அந்த திமுக அதிமுக அந்த கட்சி நிர்வாகிகள் இருப்பாங்க, அவங்க வந்து நம்மளுக்கு கிண்டல் பண்ணுற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. நீங்களாம் தமிழர் தமிழ் சொல்கிறீங்க, அப்போ நாங்களாம் யார், நாங்களும் தமிழ் தானே அப்படின்னு நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், நீங்கள் தமிழ்னு சொல்கிறீங்க, ஆனால் மனசாட்சிப்படி தமிழருக்கு வாக்கு செலுத்துறீங்களா? கிடையாது. தமிழை வளர்க்கறதுக்கு உயிராக அவங்களுக்கு வாக்கு வாக்கு செலுத்துறீங்களா? அதுவும் கிடையாது. தமிழ்நாட்டு மேலே அன்பு இருக்கிறவருக்கு வாக்கு செலுத்துறீங்களா? அதுவும் கிடையாது. தமிழ் வளங்களை காக்கிறதுக்காக சில பல திட்டங்களை உருவாக்கணும்னு நினைக்கிறாரு எங்கள் அண்ணன், அவருக்கு நீங்கள் வாக்கு செலுத்தலை. அப்புறம் என்ன கூந்தலுக்கு நீங்கள் தமிழர் தமிழ் சொல்கிறீங்க? இந்த அயோக்கிய சொல்கிறேன்னா, இப்போ ஊழல் பண்ணுறது எல்லாமே திமுக அதிமுக அது வந்து நமக்கு தெரியும். ஆனால் இந்த விஷயம் அவங்களுக்கே தெரியும். இப்போ அவங்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, அப்படியே நாங்கள் ஊழல் பண்ணுவோம், நாங்கள் ஊழல் பண்ணாதே நாங்கள் சம்பாதிக்க முடியும், அப்போதே நாங்கள் எங்கள் எங்கள் வீட்டை பார்க்க முடியும் அப்படின்னு அவங்களே தைரியமாக சொல்கிறாங்க. நான் நிறைய பேர் பேசிட்டேன், எதுக்குங்க இந்த மாதிரி செய்றீங்க, மக்களோட வருமானத்தை பறிக்கிறீங்க, வரின்ற பேரில் உரிமை பேர் எடுக்கிறீங்க, நிலம் நீர் காற்று என்று எல்லா வளங்களையும் சுரண்டுறீங்க, இதெல்லாம் பண்ணுறீங்க, எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு தைரியம் சொல்கிறாங்க. நாங்கள் பண்ணால் தான் நாங்கள் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் காரணம் என்னன்னா அந்த மது தான். இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு காரணம், முக்கிய காரணம் மதுக்கடை திறந்து வைக்கிறதுனால தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, மது கொடுத்து தான் அவங்கள அடிமை ஆக்குறாங்க. இப்போ இப்போ ரீசெண்டாக வர டயத்தில் இப்போ நீங்கள் காசு கொடுத்துலாம் ஓட்டு கேட்க வேணாம், ரெண்டு கோட்டை வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஓட்டு போடுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை ஆக்கி மதுக்கடையை அதிகமாக உருவாக்கி, முதல்ல கூட வயசு கம்மியாக இருந்துச்சு, இப்போ ஊருக்கு ரெண்டு மதுக்கடையை உருவாக்கிட்டாங்க. ஐயா முதல்வர் என்ன சொல்றாரு, பல திட்டங்களை கொண்டு வராரு. அதாவது அதாவது உபயோகம் இல்லாத திட்டங்கள். அது பூரா என்னென்ன திட்டங்கள்னா, பயணம், அதாவது பெண்களுக்கு இலவச பயணம் சொல்லி ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. பாதுகாப்பு இல்லாத பயணத்துக்கு எதுக்கு இலவசம்? அந்த பஸ்ஸில் ஏறுறதுக்கே வந்து சிலர் ரொம்ப பயப்படுறாங்க. ஏன்னா பேருந்து வந்து கண்ணாடி இருக்காது, படுக்கை சரியாக இருக்காது, இது மாதிரிலாம் இருக்கு. அந்த ஆறாவது திட்டத்துக்கு ஏகப்பட்ட சுவரொட்டி ஒட்டுறது, பேனர் ஒட்டுறது. இப்போ கூட சொன்னாங்க, சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி ஈராண்டு ஈடுலா வச்சு ஈராண்டை சாட்சின்னு ஒரு வசனம்லாம் போட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ ஊருக்கு அதிகப்படியான மதுக்கடை திறந்து வச்சிருக்கு, அவங்க தான் காரணம். ஆனால் அதை அவங்க சொல்ல மாட்டாங்க. மறைமுகமாக நம்மளை வந்து ஏமாத்துறது,
தண்ணி படாமல் படிச்சா மட்டும் போதும்.
நேரடியாக ஏமாத்துறது இல்லை, மறைமுகமாக ஏமாத்துறது. உங்களை மது குடிக்க வச்சு அதன் மூலியமாக அவங்கள அடிமையாக்கி அவங்கள ஏமாற்றி மற்ற எல்லா வளங்களையும் சுரண்டுக்காக பார்க்கறது. இயற்கை வளம், கனிம வளம், இப்போ நம்ம kandamanoor பகுதியில் இருக்க அந்த குவாரியை போல தோன்றது, மலைகளை இடித்து அப்புறம் நாசமாக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வேணாம். நீங்கள் தோண்டி எடுத்துட்டு போயிடுவீங்க, ஆனால் நாங்கள் தான் கடைசி வரையும் இந்த மண்ணில் இருக்கணும். இருக்கிறது வாங்கி காசு வாங்கிட்டு போயிடுவேன். நம்ம தான் போராடணும். இயற்கை இயற்கை கொஞ்சமாக அழிந்து கொண்டிருக்குது. இயற்கையை நீங்கள் அழிக்க நினைச்சீங்கன்னா இயற்கை ஒரு நாள் உங்களே அழித்து விடும். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இதையும் இது நான் கேட்க மாட்டோம், நாங்கள் அப்படிதான் சாரா சாராயத்துக்கு தான் ஓட்டு போடுவோம், காசு வாங்கி ஓட்டு போடுவோம்னா நீங்கள் தயவு செஞ்சு இருக்காங்க, செத்துருங்க. நீங்கள் இருக்கணும்னு அவசியமே இல்லை. அடுத்த தலைமுறை உருவாகிட்டு இருக்கு. மதுக்கும் ஜாதி ஜாதி எந்த பிரச்சனையும் இல்லாததுக்கும் ஒரு உணர்ச்சி மிகுந்த இளைஞர் கூட்டம் உருவாகிட்டு இருக்கு. அவங்களுக்கு வழி விடுங்க. நன்றி, வணக்கம். naam tamilar.